இதில் முதல்ல வந்து மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியோடு இருக்கக்கூடிய பிறக்கக்கூடிய வருடம் இந்த தமிழ் புத்தாண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அனுமனை பிடிச்சிக்கணும்.
அனுமன்.
உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி செய்யலைன்னா மேஷத்துக்கு இந்த விஸ்வாவசு சரியாக வராது என்னுடைய கணிப்பில். கோயில் போகிறது, குளத்துக்கு போகிறதெல்லாம் முக்கியம்.
ஓகே சார்.
எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் தான்.
ஆரோக்கியம் முக்கியம். எக்ஸசைஸ்.
ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, க எல்லா சனிக்கும் வந்தாவே எக்ஸசைஸ், உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு வந்து திருமண தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துடும். குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிப்பாங்க மேஷம். அதுதான் பெரிய பலம்.
ம்.
பெற்றோர் பெரியோருக்கும் இவங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும்.
ம்.
பெரியவர்களுடன் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். லாபம் ஏற்படும். அசையாம அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். முதலீடுகள் நல்லா பண்ணுவாங்க. அதில் பெரிய சக்ஸஸ் ஏற்படும்.
ம்.
ஆச்சரியமாக இருக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலே வெளிவட்டாரத்திலே காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிறைய கடன்கள் பெற்றாலும் அந்த கடனை வாங்கி ஏல வாங்கி பியில் கொடுத்து, பியில் வாங்கி சியில் கொடுத்து அடைக்காம முதலீடு செய்து அது மூலியமாக வரக்கூடிய லாபத்தில் கடன்லாம் அடைச்சிடுவாங்க.